என்ன கஷ்டம் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. வருஷத்துல நான்கு நாட்கள் Vishnupati புண்ணிய காலம்னு வரும். அந்த நாள்ல பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற போது, அந்த Vishnupati புண்ணிய காலத்துல Vishnupati புண்ணிய நேரத்துல போய் அந்த வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக ஒருத்தருடைய தரித்திரம் நீங்கும், வறுமை நீங்கும், செல்வம் பெருகும். இதை செஞ்சு பாருங்க. வருஷத்துக்கு நான்கு நாட்கள் வரும் இல்லையா? அந்த நான்கு நாட்கள் என்னென்னு சொல்றேன். வைகாசி ஒண்ணு, ஆவணி ஒண்ணு, கார்த்திகை ஒண்ணு, மாசி ஒண்ணு. இந்த நான்கு நாட்கள் தான் Vishnupati புண்ணிய காலம். என்னென்ன? வைகாசி ஒண்ணு, ஆவணி ஒண்ணு, கார்த்திகை ஒண்ணு, மாசி ஒண்ணு. அன்னைக்கு நள்ளிரவு ஒன்றரை மணில இருந்து காலையில பத்தரை மணி வரைக்கும் Vishnupati புண்ணிய காலம். கோவில்ல எப்ப நட திறப்பாங்கன்றதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க அந்த நேரத்துக்கு போய். ஏன்னா காலைல பத்தரை மணி வரைக்கும் தான் Vishnupati புண்ணிய காலம்.